6 வயது பெண் குழந்தைக்கு பார்வை கிடைக்க உதவிய திமுக பொறுப்பாளர் கண்ணீர் மல்க நன்றி கூறிய பெற்றோர். கோவை மாவட்டம் சித்தாபுதூர் தனலட்சுமி நகர் மட்டச்சாலை பகுதியில் வசித்து வரும் விஷ்ணு கலைவாணி தம்பதியின் தார்விகா 6 வயதான பெண் குழந்தைக்கு பிறந்ததிலிருந்து பார்வை இல்லை. மேலும் அக்குழந்தைக்கு மீண்டும் பார்வை கிடைக்க கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்களிடம் தம்பதியினர் தங்களுக்கு வசதி இல்லை என்றும் தாங்கள்தான் உதவிட வேண்டும் என்று அக்குழந்தையின் பெற்றோர் வேண்டுகோள் வைத்தனர். தற்போது நா. கார்த்திக் அவர்களின் உதவியால் அப்பெண் குழந்தைக்கு சிகிச்சை முடிந்து ஒரு கண்ணில் பார்வை வந்தது.
உனக்கு யார் உதவி செஞ்சா?
மேலும் குழந்தையின் பெற்றோர்கள் நா.
யாரா? கார்த்தியனா?
கார்த்திக் அவர்களுக்கு கண்ணீர் மல்க நன்றி கூறினர்.
எந்த கார்த்தி என்ன?
ஆ, எந்த கார்த்தியனாவா? நான் கார்த்தியனா? ஆ.
அவர் என்ன பண்ணார் உனக்கு?
வந்து என் பேர் வந்து சசிகலாங்க. தனலட்சுமி நகர் குடிசை பகுதியிலேருந்து பேசுகிறோம். எங்கள் பாப்பாவுக்கு வந்து பிறந்ததுலேருந்து கண் பார்வை வந்து இல்லைங்க. நாங்களும் எவ்வளோ பக்கம் வந்து உதவி கேட்டோம், யாருமே வந்து எங்களுக்கு முன் வரலைங்க உதவி பண்ணுறக்கு. நான் கார்த்தியானனை போய் நாங்கள் பார்த்தோம். ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது பிள்ளைக்கு, கண் பார்வை தெரியுறது இல்லைங்க, எங்களுக்கு ஏதோ நீங்கள் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். கார்த்தியானன் உடனே எங்களுக்கு ஸ்டெப் எடுத்து பண்ணுறோம்மா, நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்குறோமோ சொல்லுங்கள், நாங்கள் அங்கே பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு அப்படின்னு சொன்னாருங்க. நாங்கள் அரவிந்த் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறோங்கண்ணா அப்படின்னு சொன்னோம். உடனே அந்த அண்ணனை அதுக்குண்டான ஸ்டெப் எடுத்து பாப்பாவுக்கு வந்து கண் டாக்டர்கிட்டையெல்லாம் பேசி கன்சல்ட் பண்ணி பாப்பாவுக்கு இந்த மாதிரி ரெண்டு கண்ணுமே தெரியாதாம்மா, அதனால் வந்து நாங்கள் இந்த மாதிரி ஆள் அனுப்புகிறோம், அவங்களுக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணி நல்லபடியாக இது பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. நாங்கள் போனோம். ஒரு கண் ஆப்ரேஷன் பண்ணியாச்சுங்க. இன்னொரு கண் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது, இன்னொரு 2 மாதம் கழித்து அது பண்ணி விட்றேன் அப்படின்னு இருக்கிறாங்க. நான் கார்த்தியானனு எங்களுக்கு இந்த உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. கடன் பட்டிருக்கிறோம் கார்த்தியானன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
கேட்க
என் பேர் கலைவாணிங்க. நாங்கள் தனலட்சுமி நகர் மட்டசாலையில் இருக்கோம்.
சொல்லுங்க.
பாப்பாவுக்கு கண்ணில் ரெண்டு கண்ணில் கேட்ராக்ட் இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து பிறந்ததுலேருந்து இருந்துச்சு. அவங்க இப்போ பண்ண முடியாது, 6 வயசு 7 வயசு ஆகணும், அப்போ தான் பண்ண முடியும்னு சொன்னாங்க. இப்போ 7 வயசு ஆக போகுது. போய் நாங்கள் டாக்டர்கிட்டலாம் செக் பண்ணதுக்கு அவங்க நிறையா அமௌண்ட் செலவாகும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் முடியாத பட்சத்தில் கார்த்தி அண்ணா கிட்டே போய் சொல்லி, நான் கார்த்தி அண்ணா கிட்டே போய் சொல்லி அவர் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்தாங்க. ஆப்ரேஷன் பண்ணி முடிஞ்சுங்க.
அம்மா கையே வலிக்குது.
இன்னொரு கண்ணு பண்ணணும். இப்போ அதுக்கு 15ஆந்தேதி வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பண்ணி முடிச்சுட்டா நான் ரொம்ப நன்றியாக இருக்கும்.